அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளியில் படித்தா மேற்படிப்பு செல்வதற்கும் சரி, அரசு வேலைக்கு செல்வதற்கும் சரி எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்ப்பதற்கு முன்னாடி அரசு பள்ளிக்கூடம் எப்படி செயல்படுது, யாரால் செயல்படுத்தப்படுதுன்னு பார்ப்போம். உங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்க்காமல் தனியார் பள்ளியில் சேர்ப்பதென்பது உங்கள் வீட்டில் ஒரு நல்ல உணவை சமைத்து வைத்துவிட்டு உணவு விடுதியில் போய் காசு கொடுத்து வாங்குவதற்கு சமம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த நிலத்தில் ஒரு குழந்தை பிறந்து வாழ தொடங்கிட்டுனா கண்டிப்பாக எப்படியாவது அரசுக்கு வரி செலுத்தியே ஆக வேண்டும். அது காலையில் பல் துலக்கிற பற்பசையிலிருந்து குடிக்கிற தேநீர் தூள், சீப்பு, எண்ணெய், உடை, எரிபொருள், தொலைக்காட்சி, அலைபேசின்னு ஒவ்வொன்றுக்குமே வரி செலுத்தணும். தோராயமாக அது 5லிருந்து 28 விழுக்காடு வரை இருக்கலாம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு இருசக்கர வண்டியை, அதாவது பைக்கை நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கினீங்கன்னா அதற்கு அரசுக்கு 28,000 ரூபாயை வரியாக செலுத்தணும். அதே போல் 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு அலைபேசியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதற்கு நீங்கள் அரசுக்கு 1,800 ரூபாயை வரியாக செலுத்தணும். அதே போல் வருடத்திற்கு 15 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 30 விழுக்காடை வரியை அரசுக்கு செலுத்த வேண்டும். அதாவது 10,000 ரூபாய்க்கு 3,000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் அரசுக்கு பல்வேறு துறைகளிலிருந்தும் வருமானம் கிடைக்குது. போக்குவரத்து துறை, சுற்றுலாத்துறை, மின்துறை, விவசாயத்துறை, கால்நடைத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, பொதுத்துறைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா இயற்கை வளங்களான மலையை வெட்டி விற்பது, மணலை விற்பது, நீரை விற்பது, எரிபொருளை விற்பனை செய்வது, எரிகாற்றை விற்பனை செய்வது, அலைக்கற்றை விற்பனைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் விட தினமும் 100 கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் தரக்கூடிய ஒரு துறைனா அது மதுவிலக்கு துறை தான். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 500 ரூபாய் சம்பாதிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு 100 ரூபாயாவது அரசுக்கு வரியாக எப்படியோ போய் சேர்ந்துடும். இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் இலவசமாக கொடுங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அதே போல் இங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் அனைத்தும் எல்லாருக்கும் பொதுவானதாக இருந்தாலும் நாம் அதை எடுத்து விற்பனை செய்ய முடியாது. இப்படி உங்களுடைய வரி பணத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுத்து காலை உணவு, மதிய உணவு, புத்தகம், சீருடைன்னு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் போய் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் தொடக்க கல்விக்கு வருடத்திற்கு 20,000லிருந்து 50,000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அது எப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்கள். இப்போ நாம் வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தா நமக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கையிலிருந்து காலை உணவு, மதிய உணவு, புத்தகம், குறிப்பேடு, சீருடை, புத்தகப்பை, செருப்புன்னு எல்லாமே உங்கள் வரி பணத்தில் இலவசமாக கொடுத்துட்றாங்க. தொடக்க கல்வியிலிருந்து உங்களுடைய முழு கல்வியும் தமிழ் வழியிலேயே இருந்தால் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பில் 20% முன்னுரிமை தராங்க. 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தால் 7.5 விழுக்காடு உயர்கல்வியில், அதாவது மருத்துவம், வேளாண்மை, பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளுக்கு இடஒதுக்கீடு தராங்க. மேலும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் தராங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளியில் இருக்கும் குறைகள் மற்றும் சலுகைகளை தெரிந்து கொள்ள இலவச அலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க.
இன்னும் எத்தனையோ சலுகைகள் இருக்கலாம். இப்படி உங்களுடைய பணத்தை வைத்து ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டு தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதென்பது உங்கள் வீட்டில் ஒரு நல்ல உணவை சமைத்து வைத்துவிட்டு உணவு விடுதியில் காசு கொடுத்து வாங்குவதற்கு, அதாவது ஹோட்டலில் வாங்குவதற்கு சமம்தானே என்று நீங்களே சற்று சிந்தித்து பாருங்கள். அதனால் அரசு பள்ளியில் எத்தனை குறைகள் இருந்தாலும் உங்களோட பிள்ளைகளை அங்கு சேர்த்து விட்டுட்டு அங்கு நடக்கும் கலந்தாய்வு கூட்டத்தில் உங்கள் கேள்விகளை எழுப்புங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்கள் வரி பணத்தில் உங்கள் குழந்தைகளுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள். ஒரு முறை கேள்வி கேட்க தொடங்கினால் நீங்கள் அந்த மாற்றத்தை உணர முடியும். அரசு பள்ளியில் ஆசிரியர் ஆவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைன்னு எல்லோருக்குமே தெரியும். அங்கு இருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்கள். அவர்களை நாம் தான் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆங்கிலம் என்பது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான மொழிதான். அதற்காக பல லட்ச ரூபாயை பள்ளிக்கூடத்திலேயே செலவழிக்க வேண்டிய அவசியமில்லை. இன்று இணையதளம் வழியாக எல்லா மொழியையும் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். ஏன் இன்று எந்த மொழியையும் எந்த மொழியாகவும் மாற்றும் அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. அவரவர் தாய்மொழியில் படிக்கும் நாடுகள்தான் இன்று தொழில்நுட்பத்தில் முதலிடத்தில் இருந்து வருகிறது. அதற்கு உதாரணமாக சீனாவை சொல்லலாம். அவர்களின் மின்னணு தொழில்நுட்ப கருவிகள் இல்லாத நாடுகளே இன்று கிடையாது. பழங்கள் கீழே விழுவதை பார்த்துதான் புவியீர்ப்பு விசை கண்டுபிடிக்கப்பட்டது. பறவைகள் பறப்பதை பார்த்துதான் ஆகாய விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி இயற்கையில் நடக்கும் நிகழ்வுகள் தான் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது. 3 மாதத்தில் பள்ளிக்கூடத்திலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பல்வேறு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தினார் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் அவரிடம் இருந்த கற்றுக்கொள்ளும் ஆர்வம். சிறுவர்கள் இயல்பாகவே கற்றுக்கொள்ளும் ஆர்வமுடையவர்கள். அதை தடுக்காமல் இருந்தாலே போதும். ஆங்கிலம் என்பது அறிவல்ல, வெறும் மொழிதான். ஆனால் தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, அது நம் வாழ்வியல். அது நம்முடைய தாய்மொழியாக மட்டுமில்லாமல் மொழிகளின் தாயாகவும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தமிழ் மொழியில் இயற்றிய நூல்களின் பெயர்களை மட்டும் படித்துச் செல்லாமல் அந்த நூல்களை முறையாக படித்திருந்தால் நாம் மற்ற மொழிகளை பற்றி சிந்தித்திருக்கவே மாட்டோம். பூமி சுற்றக்கூடியது, உயிர்கள் பரிணாம வளர்ச்சி அடைகின்றன என்பதை என்றோ வள்ளுவனும் தொல்காப்பியரும் எழுதி சென்றுள்ளனர். தமிழில் இருக்கும் நூல்களை வெறும் இலக்கண இலக்கிய பக்தி நூல்களாக மட்டும் பார்க்காமல் வாழ்வியல் நூலாக பார்த்திருந்தால் என்றோ பல புதிய படைப்புகள் இங்கு நிகழ்ந்திருக்கும். தரமான கல்வியே ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு வழிவகுக்கும். தொடக்க கல்வியிலேயே பல லட்ச ரூபாயை கொட்டி கொடுக்க ஆரம்பித்தால் அதை எந்த வழியிலாவது ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டுமே அது உருவாக்கும். தமிழர்கள் உயிர்மை நேயவாதிகள் என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். அரசு பள்ளியில் சேர்த்தால் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு என்பதை மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கள். அது இந்த காணொலியை பார்க்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும்.